அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் அதிகமாக கமெண்ட் பண்றவங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பைபிள் ஃப்ரீயாக அனுப்பி வைக்கப்படும். இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களையும் கமெண்ட் பண்ணி இதில் பங்கெடுக்க சொல்லுங்க. இன்றைய இறை வார்த்தையில் யோபு தன்னுடைய நண்பர்கள் கூறுவதை கேட்டு ஆண்டவரிடம் அநேக கேள்விகளை எழுப்புகிறார். ஆனால் அதையெல்லாம் கேட்டுவிட்டு ஆண்டவர் ஒன்றும் கூறவில்லை. பிறகு ஆண்டவர் யோபுவிடம் கேள்விகள் கேட்டார். அப்பொழுதுதான் யோபு ஆண்டவரை புரிந்து கொண்டார். ஒரு முறை கேள்வி கேட்டுவிட்டேன், இனி வாய் திறந்து பேச மாட்டேன் என்று கூறி தன்னுடைய வாயை பொத்தி கொண்டார். ஆம் மக்களே, நம்முடைய துன்பத்திலும் கூட நாம் எவ்வளவுதான் நம்பிக்கையோட இருந்தாலும் கூட மற்றவர்கள், உறவினர்கள் அல்லது நண்பர்கள் கூறுகின்ற வார்த்தைகளை கேட்டு நாமும் கூட சில நேரங்கள்ல ஆண்டவரிடம் நாம் கேள்வி கேட்க துணிகிறோம். ஆனால் அது ஒரு தவறான பழக்கம். ஆண்டவர் எவ்வளவோ காரியங்களை செய்கிறார். இந்த உலக மக்கள் அனைவருடைய தேவைகளையும் சந்திக்கிற தேவன், அவ்வளவு வல்லமையுள்ள தேவன். நாமும் நம்முடைய குடும்பத்தை மட்டும்தான் பார்க்கணும், நம்முடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை மட்டும்தான் பார்க்கணும், அவங்களோட தேவைகளை மட்டும்தான் பார்க்கணும். அதையே நம்மளால செய்ய முடியாம நாம் ஆண்டவரிடம் குறை சொல்லுகிறோம், புலம்புகிறோம். அது மிகவும் தவறான காரியம். அப்படி நாம் எப்பொழுதாவது செய்திருந்தால் அதற்காக ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். மேலும் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுகிறார், நம்மிடத்தில் அநேக வல்ல செயல்கள், அற்புதங்கள் செய்தாலும் கூட நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த நேரத்துல மட்டும் ஆண்டவரிடமிருந்து நன்மையை பெற்றுக்கொண்டு பிறகு அவரை விட்டு தூரமாக செல்கிறோம். அப்படி இல்லாமல் நாம் ஆண்டவரிடமிருந்து நன்மை பெற்றுக்கொள்ளும் போது அவரை பின்பற்ற வேண்டும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. இந்த நாளை எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை வணங்குகிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்புகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்புகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. நான் உன்னோடு இருந்து உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொன்ன தேவனே உமக்கு நன்றி ராஜா. உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் உம்மிடம் கேள்விகள் கேட்ட தருணங்களுக்காக எங்களை மன்னியும் தேவனே. உம்மிடமிருந்து எவ்வளவோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொண்டோம் தேவனே, உதவிகளை பெற்றுக்கொண்டோம் அப்பா, சுகத்தை பெற்றுக்கொண்டோம் ராஜா. அதற்காக நன்றி ராஜா, நன்றி தேவனே. இருந்தாலும் மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. நீரே மெய்யான தேவன் என்று உம்மை ஏற்று உம்மையே பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும் அப்பா. மாற வேண்டும் தேவனே, மன மாற்றத்தை கொடும் அப்பா. என்னுடைய பார்வையில் நீ விலையேற பெற்றவன் என்று சொன்ன தேவனே உமக்கு நன்றி ராஜா, நன்றி இயேசுவே. உம்மை அன்பு கூறுகிறோம் ராஜா, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்களுடைய தேவையெல்லாம் சந்திக்கிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு ஆசீர்வதியும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் பொறுப்பெடுத்துக்கொள்ள ஆசீர்வதியும் வழி நடத்தும் தேவனே.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் யோபு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 38, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 12 முதல் 21, அதிகாரம் 40, இறைவார்த்தைகள் 3 முதல் 4 வரை. ஆண்டவர் சூறாவளி நின்று யோபுக்கு அருளிய பதில்: உன் வாழ்நாளில் காலை பொழுதுக்கு கட்டளையிட்டதுண்டா? வைகறையை தன்னிடமறிய வைத்ததுண்டா? இவ்வாறு அது வையக விளிம்பை தொட்டிழுத்து பொல்லாதவரை அதனுள் இருந்து உதறி தள்ளுமே. முத்திரையால் களிமண் உரு பெறுவது போல் மண்ணகம் வண்ணமேற்றிய ஆடையாயிற்றே. அப்போது கொடியவரிடமிருந்து ஒளி பறிக்கப்படும், அடிக்க ஓங்கிய கை முறிக்கப்படும். கடலின் ஊற்று வரை நீ போனதுண்டா? ஆழியின் அடியில் நீ உலவினதுண்டோ? சாவின் வாயில்கள் உனக்கு காட்டப்பட்டனவோ? இருள் உலகின் கதவுகளை கண்டதுண்டோ நீ? அவனியின் பரப்பை நீ ஆய்ந்தறிந்ததுண்டோ? அறிவிப்பாய், அதிலுள்ள அனைத்தையும் அறிந்திருந்தால். ஒளி உறைவிடத்திற்கு வழி எதுவோ? இருள் இருக்கும் இருப்பிடம் எங்கேயோ? அதன் எல்லைக்கு அதனை அழைத்து போவாயோ? அதன் உறைவிடத்திற்கு நேர்வழி அறிவாயோ? ஆம், அறிவாய். அன்றே நீ பிறந்தவன் அன்றோ? ஆமாம், ஆண்டுகளும் உனக்கு அதிகமன்றோ? யோபு ஆண்டவருக்கு கூறிய மறுமொழி: இதோ எளியேன், யான் இயம்புதற்குண்டோ? என் வாயை கையால் பொத்திக் கொள்வேன். ஒருமுறை பேசினேன், மறுமொழி உரையேன். மீண்டும் பேசினேன், இனி பேசவே மாட்டேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்காய் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 13 முதல் 16. அக்காலத்தில் இயேசு கூறியது: கோராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் மாறியிருப்பர். எனினும் தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். கப்பர்நகூமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். உங்களுக்கு செவிசாய்ப்பவர் எனக்கு செவிசாய்க்கிறார். உங்களை புறக்கணிப்பவர் என்னை புறக்கணிக்கிறார். என்னை புறக்கணிப்பவர் என்னை அனுப்பினவரையே புறக்கணிக்கிறார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.